Hi friends, welcome to Priya Samayal. இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மன்னார்குடியிலேருந்து தஞ்சாவூருக்கு தான் போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் தான் போகிறோம். நான், தர்ஷினி, ஹர்ஷன் 3 பேரும் தஞ்சாவூருக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போகிறோம். தீபாவளி ஷாப்பிங்க்காக தஞ்சாவூர் போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஆதிகாலத்து அலங்கார மளிகைக்கு தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஹர்ஷனுக்கு ட்ரெஸ் எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு அளவு பார்த்துட்டு இருந்தேன். கூட்டம் ரொம்ப இல்லை, ஓரளவுக்கு நார்மலான கூட்டம் தான். நம்ம நின்று பார்த்து எடுக்கிற அளவுக்கு உள்ள கூட்டம் தான் இருந்துச்சு. ஹர்ஷனுக்கு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் தர்ஷினிக்கு எடுக்க போகிறேன். ஆனால் பசங்களுக்கெல்லாம் கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா நமக்கு அஃபோர்டபுளாக தான் இருக்குது. நமக்கு ப்ரைஸ் ஹையாக வேணாலும் ஹையாக எடுத்துக்கலாம், லோவாக வேணாலும் லோவாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய கொடுத்துருந்தாங்க. இது இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க கடைங்கிறதுனால ஃபஸ்ட்டு இங்கே வந்து கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு ஆடிக்கு வந்தோம். பிடிச்சிருந்துச்சு. சரி ஓகே இங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆனந்தத்துக்கு போகலான்னு தான் இங்கே வந்தோம். இங்கே வந்து நவராத்திரிக்காக கொலுவெல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற பொருளையும் இங்கே வாங்கி வச்சுக்கிறாங்க டோக்கன் கொடுத்துட்டு. அது நம்ம லக்கேஜை தூக்கிகிட்டே நடக்காமல் ஃப்ரீயாக வந்து ஷாப்பிங் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. அடுத்து தர்ஷினிக்கு இப்போ செலக்ட் பண்ணிகிட்ருக்கேன். தர்ஷினிக்கு வந்து ஒரு 2-3 ட்ரெஸ் எடுத்தேன். ஆடிக்கு வந்து நிறையா எடுத்தாச்சு. அதனால் வந்து ஓரளவுக்கு ஷாப்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு சாரீ பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பிள்ளைங்களுக்கு செப்பல் வாங்கினேன். தர்ஷினிக்கும் ஹர்ஷனுக்கும் செப்பல் வாங்கி கொடுத்தேன். எல்லாத்தையும் பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வெளியில் வந்தாச்சு. லன்ச் டைம் ஆகிடுச்சு, சாப்பிட போகலாம் அப்படிங்கிறதுக்காக சாப்பிட வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு தான் இப்போ ஆனந்தத்துக்கு போக போகிறோம். ஏன்னா 2 மணி ஆகிடுச்சு. அதுக்கு மேலே வந்து ஹர்ஷனை வச்சுட்டு சமாளிக்க முடியாது. அதனால் சாப்பிட்டுட்டு அப்படியே ஆனந்தத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எப்போதும் போலவே ஞானம் ஹோட்டலுக்கு வந்தாச்சு. மீல்ஸ் ஆர்டர் பண்ணி நானும் ஹர்ஷனும் சாப்பிட்டோம். தர்ஷினி வந்து சாம்பார் ரைஸ் வாங்கினா ரொம்ப டேஸ்டியாக யம்மியாக இருந்துச்சு ஃபுட்டு. சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஆனந்தம் வந்திருக்கோம். ஆனந்தத்தில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு சாரீ தான் பார்க்க போகிறேன். அதுக்கப்புறம் தான் மற்ற ஷாப்பிங் இருக்குது. உள்ளே போயிட்டு எப்படி கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஷாப்பிங் எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். நாங்கள் இப்போ வந்து ஆட்டோவில் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.